யாதுமாகியவள் குழும நிறுவனர், நிர்வாகிகள், கவிதாயினிகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். எனக்குள் தோன்றிய கவிதையே நித்தம் நித்தம் நினைக்க வைக்கும், சத்தமின்றி உறைய வைக்கும், சலனமின்றி உறங்க வைக்கும். நித்தம் நித்தம் சத்தம் சலனம் என எதுகை மோனை இந்த கவிதையில் விளையாடுகின்றது. வித்தை எங்கோ விளம்பி நிற்கும், பித்தம் கொண்டு பிணங்க வைக்கும் என்ற வரிகளில் வித்தை, அன்பின் வித்தை, அன்பின் சாகசம், அன்பினுடைய வலிமை நமக்கு புலப்படுகிறது. நெஞ்சம் கொஞ்சம் நெருங்கி வரும், பஞ்சமின்றி பழக வரும், பல நேரம் உறவாகும். நெருங்கி வந்த நெஞ்சங்களால் அன்பு பெருக்கெடுத்து ஓடும். அற்புதமான ஒரு காதலங்கு பிறக்கும். அந்த காதலின் விளைவாக மகிழ்வு தோன்றும், பஞ்சமில்லாத சந்தோஷம் நீடித்து நிலைக்கும் என்பதை இந்த வரிகள் எடுத்து காட்டுகின்றன. மனதில் ஏனோ மந்திரம் கதைக்க எனக்குள் தோன்றிய எல்லாமுமான கவிதை நீயே என்ற வரிகள் மந்திரம் போட்டு மனதை மயக்கி மனதை ஆளும் அற்புத வித்தையினை விளக்கும் வகையாக அமைந்துள்ளது. அன்பின் ஆழத்தை அறிவின் துணை கொண்டு வார்த்தைகளாய் வரிகளாய் கோர்த்து தந்த அன்பு சகோதரி சி செல்வி அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். நன்றி.